நம்பிக்கைக்குரியவர் ஆண்டவராகிய அருள்நாதர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் எண்பத்தி நான்கு பனிரெண்டு. சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நம்பத்தக்கவர் நம்பிக்கைக்குரியவர் இயேசு ஒருவரே. அவரை நூற்றுக்கு நூறு நம்புவோம். அவரை நம்பியிருக்கிற மனுஷன் மிக மிக பாக்கியவான். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில், அதாவது சேனைகளின் கர்த்தரை நம்பியிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். பிரபுக்களை, பிரபலங்கள், பிரபல தலைவர்கள், வசதி படைத்தவர்கள், பெரிய பெரிய ஜாம்பவான்களை நம்புவதை பார்க்கிலும் சேனைகளின் கர்த்தராகிய சர்வ வல்லவரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள். மண்ணான மனுஷனை நம்புகிறதற்கு ஏதும் இல்லை. நீயும் மண்ணு, நானும் மண்ணு, நினைத்து பார்த்தால் எல்லாம் ஒன்று. நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய நாளிலே நம்முடைய முழு நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைப்போம். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நம்முடைய முழு நம்பிக்கையை நம்பிக்கையின் நாயகனாம் இயேசுவின் மேல் வைப்போம். பாக்கியவான்களாக, பாக்கியவதிகளாக திகழ்வோம். ஆமேன்.